மாத்தல் ஆயிடுச்சா?
எஸ், தியாகுக்கு தான். ஆமா, தியாகு தான் இந்த வீட்டை எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுத்தாரு. ஆமா, நீங்க தியாகுக்கு யாரு? என்ன வேணும்? ஹலோ, என்னங்க நான் கேட்டே இருக்கேன், என்னங்க விசிட்டிங் கார்டு வேற கீழே விடுறீங்க? எக்ஸ்கியூஸ் மீ மேடம், அங்க பாருங்க, உங்க விசிட்டிங் கார்டு தவறி கீழே விழுந்துச்சுங்க.
ஆமா, இங்க எல்லாமே தவறித்தான் போச்சு. வேலையை தேடி வீட்டை விட்டு வந்தேன். இப்போ வீட்டையும் திறந்தாச்சு, வேலையும் போயாச்சு.
ஹலோ, எங்க போறீங்க? யார பார்க்கணும் உங்களுக்கு? ஹலோ, என்னங்க?
இல்ல, நான் எங்க போறது, யார பாக்குறது, எதுவுமே எனக்கு தெரியல.
Excuse me, may help you?
No thanks.
Madam, உங்க பேரையாவது தெரிஞ்சுக்கலாமா?
Savitri.
I C, Thiyagu அடிக்கடி இந்த பேரை சொல்லிட்டு இருப்பாரு. அது நீங்க தானா? If you don't mind, I will help you. Yeah, by the by, I am Sathyaseelan. இங்க ஒரு ஸ்கூல்ல இன்ஸ்பெக்டரா இருக்கேன். உங்களுக்கு ஒரு வேலை வாங்கி தர என்னால முடியும். உங்களை பத்தி எல்லா விவரத்தையும் தியாகு என்கிட்ட சொல்லியிருக்காரு. ஆ, ஹலோ, தியாகு மறந்துருங்க.
தியாகுவா?
அவரோட ஆபீஸ்ல வேலை செய்யற ஒரு பொண்ணைய லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்க போறாரு. ஆமா, அந்த பொண்ணுக்கு தன்னோட ஆபீஸ்ல ஒரு வேலையும் போட்டு கொடுத்துட்டாராமா அப்படின்னு நான் நினைக்கிறேன். நானு நீங்க ரிசைன் பண்ண அந்த போஸ்ட்ல தான் அந்த பொண்ணுக்கு வேலை கிடைச்சிருக்கும். ஆமா.
என்னோட இடத்துல இன்னொருத்தி. கடவுளே, சியாம் ஷியாம் கூட என்னோட இடத்துல. இனிமே இனிமே நான் எங்க போவேன், என்ன பண்ணுவேன், ஒண்ணுமே தெரியலையே. ஆல்பத்தோட பக்கங்கள் முடிஞ்சு போச்சு. ஆனா என்னோட வாழ்க்கை மட்டும் தொடருது. முடிஞ்சு போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு. தன் கால்ல தான் நிக்கணும்னு நினைச்சு வீட்டை மறந்தேன், திறந்தேன், குடும்பத்தையும் திறந்தேன். கட்டண கணவன் கிட்ட கூட சொல்லிக்காம காதவழி நடந்தேன். நட்பு நண்பனே, அந்த நட்பு என்ன நட்டாத்துல விட்டுடுச்சு. கடைசியில வயிற்று பிழப்புக்காக ஒரு ஆரம்ப பள்ளியில டீச்சர் வேலை பார்த்தேன். நானே டீச்சர், நானே ஆயா. ரெண்டு குழந்தைகளை கவனிக்கிற குடும்ப பொறுப்பு புறக்கணிச்சதுக்காக பத்து பதினஞ்சு குழந்தைகளை பார்த்துக்கிட்டேன். அவங்க அசிங்கத்தை அசூசை இல்லாம சுத்தப்படுத்தின. ஆனா ஆனா என்ன தப்பு தப்பா கணிக்க இந்த சத்தியசீல அந்த பள்ளிக்கூடத்துக்கு இன்ஸ்பெக்ஷனுக்கு வந்தப்ப என்னை பார்த்து என் கையை பிடிச்சு இழுத்தான். நான் கண்ணத்துல அரைஞ்சேன். என்னை பத்தி இல்லாததும் பொல்லாததுமா ரிப்போர்ட் எழுதி என் வேலையை போக்கி கடைசியில நான் அமைதி தேடி இங்க வந்தா இங்கேயும் மறுபடியும் அவனா? கடவுளே, நாளைக்கு இவனுக்கு நான் என்ன பதில் சொல்ல போறேன்? ஒண்ணுமே புரியலையே. இந்த இரவு விடியாமலே போகக்கூடாதா? நான் என்ன ரிஷிபத்தினியா? சூரியனை உதிக்க கூடாதுன்னு சாபம் கொடுக்க? கடவுளே, நல்ல ஒளி காட்டு.
அடடா, மணி ஏழாயிடுச்சே. சாவித்திரி என்ன இன்னைக்கு தூங்கி போயிட்டாளா? இன்னும் அடுப்பு பத்த வைக்கலையா? சாவித்திரி, என்னது சாவித்திரியோட ரூம் காலியா இருக்கு? அடடா, ஒரு லெட்டர். என்னது? அன்புள்ள அம்மா,
நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன். காரணம் கேட்காதீர்கள். சிலவற்றிற்கு விளக்கம் தருவதை விட மௌனம் மேலானது. இந்த ஐந்து வருடங்கள் நான் உங்கள் வீட்டில் அமைதியாக இருந்தேன். அதற்கு நன்றி. எனக்கு கொடுத்த சம்பள பணத்தையும் நான் இங்கு வரும்போது கொண்டு வந்த என் உடமையான ஒரு பழைய பெட்டியையும் தவிர வேறு எதையும் நான் எடுத்து செல்லவில்லை. தயவு செய்து இப்போதே சரிபார்த்துக் கொள்ளுங்கள். என் மீது களங்கம் சுமர்த்த சிலர் காத்து இருப்பார்கள். இத்தனை நாள் நீங்கள் காட்டிய அன்புக்கு நன்றி என்கிற வார்த்தையை விட வேறு பெரிய வார்த்தை எனக்கு கிடைக்கவில்லை. நன்றி.
அன்புடன் சாவித்திரி. ஐயோ சாவித்திரி இப்படி பண்ணிட்டு போயிட்டாளே.
என்னக்கா என்னாச்சு?
அந்த சாவித்திரி இல்ல, இத பாரு, லெட்டர் எழுதி வச்சிருக்கா.
என்னாச்சு? தற்கொலை பண்ணிக்க போறேன்னு லெட்டர் எழுதி வச்சிட்டாளா?
இல்ல தம்பி, வீட்டை விட்டே போயிட்டா.
ம், மறுபடியும் ஒரு பயணமா? ஆஹா, ஏதோ ஒரு இடத்துல இவளை வீழ்த்தாம விட மாட்டேன்.
என்ன தம்பி யோசிக்கிற?
ஆ, ஒண்ணும் இல்லக்கா, இவ இங்க நிலைக்க மாட்டாள்னு எனக்கு நேத்திக்கே தெரியும்.
ஆ, நீ என்ன தம்பி சொல்ற?
ஹா, வா, முதல்ல ஒரு கப் காஃபி கொடு. அவளை பத்தி ஒரு நல்ல சுவாரஸ்யமான கதை அப்புறம் சொல்றேன்.
ஏ வெயில் என்ன உக்கிரமா இருக்கு. வாங்கி சாப்பிடலான்னா கையில வேற காசு இல்ல. ஆ, ஆ, கடவுளே, என்னது தலை சுத்துதே. ஆ, ஆ,
ஐயோ, என்ன பாரு, ஐயோ என்ன பாரு,
யாரு யாரு நம்ம நடுரோட்ல விழுந்து கிடக்குறாங்க. பாவம், யாருன்னு தெரியலையா? கூட்டம் கூட்டம் போடாதீங்கப்பா, தள்ளிங்கப்பா, தள்ளிங்கப்பா.
அட வணங்கப்பா.
டிரைவர், அது என்ன ரோட்ல கூட்டம் பாருப்பா.
தெரியல சார், ஏதோ ஆக்சிடென்ட்னு நினைக்கிறேன்.
இருப்பா பார்க்கலாம். சாவித்ரி, நீ நீயா? இத்தனை வருஷங்களுக்கு பிறகு நட்ட நடு ரோட்ல அனாதியா? சாவித்ரி, தன் கால்ல நிக்கணும்னு அடிக்கடி சொல்லுவியே சாவி, உன் கால்கள்ல பலம் போயிடுச்சா? அதான் நிக்க முடியாம இப்படி நடு ரோட்ல மயங்கி கிடக்கிறியா? தள்ளுங்கய்யா, ஓ தள்ளுங்கய்யா, கொஞ்சம் தள்ளுங்கய்யா.
நீங்க நீங்க யாருங்க? நீங்க யாருங்க?
இவ இவ இவங்க எனக்கு சொந்தக்காரங்கப்பா. காலையில தான் வீட்டை விட்டு கிளம்புனாங்க, வழி தெரியாம இப்படி. டிரைவர் இங்க வாப்பா, இப்படி வா, இப்படி வா. அப்படிதான் அப்படிதான், மெல்ல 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 மெல்ல, கொஞ்சம் கார்ல ஏத்துங்கப்பா. யோ, முதல்ல வண்டி எடுப்பா டிரைவர், ஆஸ்பத்திரி கூட்டு போனோம்.
யாரு யாரு? நான் எங்க இருக்கேன்? ஆ, இது ஆஸ்பத்திரியா? கடவுளே.
நல்ல வேளை முழிச்சிட்டீங்க. சரியான நேரத்துக்கு இங்க அட்மிட் பண்ணினாங்க.
சிஸ்டர், என்ன யாரு இங்க கொண்டு வந்தாங்க? நான் நடு ரோட்ல கார் முன்னாலேயில விழுந்து கிடந்தேன்.
இருபத்தி நாலு மணி நேரம் கண் முழிக்காம கிடந்திருக்கீங்க. பாவம் உங்க வீட்டுக்காரர், அவர் தான் உங்களை இங்க கொண்டு வந்து சேர்த்தார்.
ஆ,
பாவம், இந்த இருபத்தி நாலு மணி நேரமும் அவரும் கண்ணை ஒரு நிமிஷம் கூட மூடல.
வீட்டுக்காரரா?
மருந்து வாங்க போயிருக்கார், இதோ வந்துட்டாரே.
எப்படி இருக்கு சாவித்திரி? நான் ரொம்ப பயந்தே போயிட்டேன். Are you all right?
Sir ரொம்ப எமோஷனல் ஆகாதீங்க, இப்பதான் மயக்கம் தெளிஞ்சிருக்கு.
ஆமா, இப்பதான் மயக்கம், எல்லா மயக்கமும் தெளிஞ்சிருக்கு.
ஓடுனேன். ஆனா என்னால நிக்க கூட முடியல. நீங்க தான் தாங்கி பிடிச்சிட்டீங்க. என்ன தேவதைன்னு சொல்லுவீங்கல்ல, தப்பு. நான் ராட்சசி, நான் ராட்சசி. தாய் தன்னோட கடமையில இருந்து தவறினாலும் நீங்க தாயுமாகி தந்தையுமாகி தாயுமானவராகி நம்ம குழந்தைகளை முன்னுக்கு கொண்டு வந்திருக்கீங்க.
இதுக்கு நான் தான் உனக்கு நன்றி சொல்லணும் சாவி. சாரி, சாவின்னு சொன்னா உனக்கு பிடிக்காது இல்ல? சாவித்ரி, நீ இருந்திருந்தா நான் குழந்தைகளை விட்டு விலகித்தான் இருந்திருப்பேன். ஆனா ஆனா இப்போ குழந்தைகளோட நான் ஐக்கியமாயிட்டேன் சாவித்ரி. அவங்களுக்கு சோறு ஊட்டுறதுல இருந்து யூனிஃபார்ம் போட்டு ஸ்கூல் அனுப்புறதுல இருந்து எல்லாமே நான் தான்.
ஏன் ஏன் வீட்டுல வேற யாரும் இல்லையா?
ஏன் இல்லாம இருக்காங்களே.
யாரு? உங்க உங்க ரெண்டாவது மனைவியா? ஏன் சிரிக்கிறீங்க?
என்ன சொல்றது, பெண்களுக்கு எப்படி காதல் ஒருவன்னு பாரதி சொன்னாரோ அது போலதான் ஆண்களுக்கும் காதல் ஒருத்தி தான்.
ம், எதிர்பாராத விதமா சந்திக்க வச்சிருச்சு. வழி தெரியாம திண்டாடிட்டு இருந்த எனக்கு வழிகாட்டி இருக்கு. எங்க போறதுன்னு தடுமாறிட்டு இருந்த எனக்கு தடம் காட்டி இருக்கு. எங்க எங்க என்னைய நம்ம வீட்டுக்கு, சாரி உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா?
ம் சாவித்ரி, ஒரு பிசினஸ் சம்பந்தமா நான் இந்த ஊருக்கு வந்தேன். நேத்தே சென்னை திரும்புறதா யமுனா கிட்ட சொல்லியிருந்தேன். நான் வரலன்னா யமுனா கவலைப்படுவா.
என்ன பத்தி கவலைப்பட யாருமே இல்லைங்க.
இருந்தாங்க சாவித்ரி, இருந்தாங்க. ஆனா அநியாயமான கவலைகளை எல்லாம் நீ தவறா அர்த்தம் பண்ணிட்டதால வந்த வேண.
போனது போகட்டும், என்னைய நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போக மாட்டீங்களா? இந்த பத்து பதினஞ்சு வருஷத்துல எப்படி எப்படி எல்லாம் இருந்திருப்பேனோன்னு.
Stop it, stop it Savitri, stop it. உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். உனக்கு சபலம் தானே ஒழிய சலனம் இல்லை. மிட்டாய்க்கு ஆசைப்படுற பச்சை குழந்தை நீ. அந்த மிட்டாயில மயக்க மருந்து இருக்கிறதுன்னு தெரியாம அதை சுவைக்க ஆசைப்படுற வெகுளி நீ. ஆனா
என்ன ஆனா என் தப்பு. நம்ம குழந்தைகளை பார்த்துட்டு ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு அப்புறம் போயிடுறேங்க. பிளீஸ், ஒரே ஒரு தடவை.
சாவித்ரி, சாவித்ரி, உனக்கு சொந்தமான உன்னோட வீட்டை விட்டு நீ சுலபமா வெளியேறிட்ட. ஆனா அதே வீட்டுல மறுபடியும் நுழைய நீ எத்தனை சிரமப்பட வேண்டியிருக்கு பாத்தியா?
பார்த்தேன் அன்னைக்கே என் கண்ணத்துல அரைஞ்சு புத்தி சொல்லி இருக்கலாம்.
புத்தி சொன்னா புரியாதுமா, அடிபட்டாதான் அதோட அர்த்தம் புரியும்.
நான் நிறைய அடிபட்டுட்டேங்க. இனிமே அடிபட உடம்புலயும் சக்தி இல்ல, மனசுலயும் பலம் இல்ல. நான் சாகிறதுக்குள்ள நம்ம குழந்தைகளை சந்திக்கணும். இந்த துக்கரி வயசுல பிறந்த அவங்க அவங்க உங்க அன்பால பண்பு வளர்ப்பால நல்ல குழந்தைகளா வளர்ந்திருக்கிறத கண்ணால பார்த்துட்டு நான் சாகணும். நாம சந்திச்ச இந்த சந்திப்பு வாழ்வோட அந்தியில நிகழ்ந்திருக்கு. இந்த சந்திப்பு பூமணக்க என்னோட வாழ்நாள் முழுவதும் மனம் வீசட்டும். பிளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க. என்ன உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. என்னங்க
சாவித்ரி, யமுனா ரொம்ப கெட்டிக்காரி, பிடிவாதக்காரியும் கூட, உன்ன மாதிரி தான். ஆனா அவளோட பிடிவாதத்துல ஒரு லட்சியம் இருக்கும். அவளோட இஷ்டத்துக்கு விரோதமா அந்த வீட்டுல எதுவுமே நடக்காது, நடக்கவும் முடியாது. யமுனாவோட விருப்பம் இல்லாம நீ அந்த வீட்டுக்குள்ள நுழையவும் முடியாது. அவளோட அன்பை பெறாம நீ அந்த வீட்டுல அடியெடுத்தும் வைக்க முடியாது சாவித்திரி.
அப்படின்னா நான் என்ன செய்யணும்?
<laughs> உன்னை நான் என் மனைவியா அறிமுகப்படுத்த முடியாது. பிசினஸுக்கு வந்த இடத்துல என் நண்பன் வீட்டுல சமையல்காரே இருந்தவங்க நண்பன் அமெரிக்கா போறதால இந்த அம்மாவுக்கு ஆதரவு தர யாரும் இல்லைன்னு நான் நான் நம்ம வீட்டு வேலையை செய்யறதுக்காக சமையல் வேலைக்கு கூட்டிட்டு வந்ததா தான் சொல்ல வேண்டியிருக்கும்.
தப்பு இல்லைங்க. நான் அந்த வீட்டுல சமையல்காரியாவே நுழையிறேன். யாருக்கோ டீச்சர் வேலை பார்த்தேன், ஆயா வேலை பார்த்தேன். என்னோட குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாம சுதந்திரங்கிற பேர்ல சேத்துல கிடந்த கை தூக்கிப்பட வந்திருக்கீங்க. நான் புறக்கணிச்ச சமையலையே எனக்கு தாங்க, சரித்திரம் படிச்சு காட்டுறேன்.
வேதம் படைக்கவும் சாதம் படைக்கவும் வந்ததுதாம்மா பெண்மை.
ஆமா, ஆனா நான் வெறும் வாதம் மட்டும் படைச்சு வலு விழந்து போனேன். வாழ்க்கையில இலக்கோட கூடிய லட்சியம் இருக்கணும். நான் லட்சியத்தை வெறியாக்கிட்டேன். அதுக்கு பலனையும் அனுபவிச்சுட்டேன். என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க.